செம்ம காமெடியாக இருந்துச்சு. அந்த பொம்மை பண்ணி விற்கிற டாஸ்கில் வந்து அரிமா தேசம், அதாவது பாய்ஸ் டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. அதுக்கு கேர்ள்ஸ் டீம் வந்து புலம்பிட்டு இருந்தாங்கங்கிறது நமக்கே தெரியும். நைட்டு ரூமில் வந்துட்டு சாச்சனா வந்து மஞ்சரி கிட்ட கத்திட்டு இருக்காங்க, அக்கா நீங்கள் உங்கள் பாயிண்ட்லேயே நின்றுருக்கணுக்கா, நீங்கள் தீபக் அண்ணன் எப்படி அவங்களுக்கு நான் மட்டும் 500 400 500 400ன்னு போட்டார், நமக்கு மட்டும் நம்மளும் பயங்கர உழைப்பு போட்டிருக்கோங்க்கா, எல்லாமே இப்படின்னா எப்படிக்கா நீங்கள் முங்க மட்டும் 100 50 150ன்னு இப்படி இது பண்ணுறாரு, ரொம்ப தப்புக்கா. அதில் முத்து அண்ணே எல்லாமே தங்கத்தால் ஆனது தங்கத்தால் ஆனது, இப்படி எல்லாமே தங்கம்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு முத்து அண்ணே அதை அந்த பொம்மையெல்லாம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாரோ அதை சொல்லி திட்டிட்டு இருக்காங்க சாச்சனா. உடனே மஞ்சரி சொல்கிறாங்க, ஆமாம் என்னாலே முடியல, ஆனால் நான் என்ன நினச்சேன்னா நம்ம இப்போ ஒரு 2500 ரூபா சம்பாதிச்சோம், அவங்க ஒரு 3300 ரூபா சம்பாதிச்சாங்கன்னா அது பணமாக கொடுப்பாங்கன்னு நினச்சேன், இப்படி பாயிண்ட்டு ஒரு படி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்புறமும் சாச்சனா விடலை, திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்காங்க. பட் கடைசியில் மஞ்சரி செம்மையாக ஒரு பாயிண்ட் போட்டாங்க. மஞ்சரி சொன்னாங்க, பட் பேசி விற்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல சாச்சு, பேசி விற்கிறது ஒரு திறமை தானோன்னே சாச்சனோட மூஞ்சி நீங்கள் பார்க்கணுமே, அப்படியே நைஸாக எஸ்கேப். அது அப்படிதான் நான் பார்த்தேன், அது முத்தண்ணனோட பேசுகிற திறமை நமக்கு இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அந்த சீன் பார்த்தோன்னா செம்ம காமெடியாக இருந்துச்சு. அது வரை ஆச்சு ஊச்சு ஆச்சு ஊச்சுன்னு கத்திட்டு இருந்தாங்க சாச்சனா. மஞ்சரி இந்த லாஜிக்கான கொஸ்டின் கேட்ட உடனே அவ்வளோதான், சவுண்டே இல்லை சாச்சனா கிட்ட இருந்துட்டு. ஆமாம்மா அது பேசி விற்கிறோம் உண்மைதானே, ஒரு பொருளை நம்ம வந்து எவ்வளோ அழகாக பண்ணுறோங்கிறதும் வியாபாரங்கிறது அந்த மார்க்கெட்டிங்கும் ஒரு இது தானே. அந்த திறமை முத்துக்கு இருந்தது, அவர் பேசி விற்றுட்டாரு. அப்புறம் வந்து அவங்க ஏதோ முத்து டீமில் வந்து 10 10 பொருளாக சேர்த்து இது அவ்வளோ ஒரே பொருள் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சாச்சனா சொல்கிறாங்க, இப்படி தெரிஞ்சிருந்தா நம்மளும் 10 பொருளாக சேர்த்து பண்ணியிருப்போமே அப்படின்னு. 10 பொருளாக சேர்த்து பண்ண வேண்டியதானே, அவங்கள யார் வேண்டாம்னு சொன்னாங்க, அதுதானே வியாபார யுக்தி, அதானே ஐடியா. அந்த ஐடியா வந்தனால தானே அவங்க வின் பண்ணுறாங்க, அந்த ஐடியா இல்லாதனால தானே நீங்கள் தோக்குறீங்க. அதுவே இந்த பொண்ணால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பட் மஞ்சரி பரவாயில்ல, அவங்க பொறுமையாகவும் இந்த பொண்ணையும் டீல் பண்ணி அதே நேரம் வாயும் அடைச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த சீன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.